எல்லாம் அரியா பசங்களை தான் கூப்பிட்டுங்கிறாரு.
ஒரு அடி வாங்கி பாருடா வந்து.
உள்ளே போன உடனே கண்டுக்கிட்டாங்க, நீங்கள் உங்களை டிவியில் பார்த்துருக்குறேன் செல்வம் தானே அப்படின்னாங்க.
இதுக்கு சம்பளம் தானே?
ஆ ஆமாம், அவங்க நாடகக்காரர் கொடுப்பாங்க.
எவ்வளோ தருவாங்க?
அவங்க விருப்பப்படி தான். நம்மளுக்கு யூடியூப்பில் போடுறோம்ல, நம்மளுக்கு தனியாக அது வந்துடும். இந்த யூடியூப்பில் விடிய விடிய கையில் எடுத்து வீடியோ போடுறது யாருன்னா நான் தான், யாருமே கிடையாது. ஃபுல்லாக ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும்
அதான் முன்ன உடம்பு நல்லா இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் இழைச்சு போயிட்டீங்க.
எல்லாம் டல்லு, வேலையில் ஆளுங்களை அலைச்சல், அப்புறம் தூங்கிட்டு நைட்டில் போய் நாடகத்துக்கு போகிறோம்ல.
கோயந்தெல்லாம் இப்போ ஆட்டமே ஆடுறதில்ல.
வாடா. இரு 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 கூதி. ஏய் ஏய் இராண்டி. எவ்வளோ என்ன தம்பி வாடி வாடி பொம்பளை இருந்தா வாடி இப்ப வாடி.
பேருமா பழனியம்மா.
ஏய் இப்ப வாடி பாக்கா வாடி இப்ப.
ஏ குட்டி சத்தம் போடாத.
ஒரே கூத்த கட்ட கூதி கட்ட கேள புண்டையா. இப்படி பக்கெட் வீட்டுக்கு போட்டு தேவடியா முண்டியலாம். அடே அடி அடி அடிக்கிறீங்க. ஏய் உர்றாடா போய் போறேன். டேய் உர்றா. டேய் வீட்டுக்கு வந்து உர்றா. டேய் உர்றா டேய்.
ஏண்டா என்னடா தூக்கிட்டு போற? போடுறதுல எங்க தூக்கிட்டு போற?
ஏய் என்னடா அடி அடி அடிக்கிற? அவன் வந்து வராங்கட்டியா?
ஏண்டா வாடிச்சா போமேல தூக்கிட்டு போ.
ஏய் என் பொண்டாட்டி கூட என்னை அடிச்சது இல்ல. அடி இவன் வந்து புத்து புத்து புத்துறா அவன் வந்து போய்.
ஏண்டா மண்டை அடிக்கிறான்னு சொன்னா ஓ பேக்க தூக்கிட்டு ஓடு.
ஆ ஆ
பேக்கு என்ன இப்பதான் வேதம் போலான்னு போய் உட்கார்றேன்.
இது ஊம்பெய்.
ஏன் ஊம்பு இல்ல, என்னுடைய பையன் உனது மஞ்ச பையன் அந்த பக்கம் பேன் இருக்கு, போய் பார்த்துட்டு வா.
ஆ ஓ எடுத்து மஞ்சு பைய. சரி இது உன் சொல்றிய, இது எதுக்கு கிளீன் பண்றீங்க?
ஆமா. டேய் இதண்டா பவுடர் ஏத்துறதுடா முகத்துக்கு.
ஓ அதுக்கு இது இது எதுக்குடா?
ஆ இது தாண்டா குன்று. டேய் சடை குன்று.
இது இங்க மாட்டணுமா?
ஏ அருட்ட கூதி.
யாருக்கு
என்ன என்ன மைசூருக்கு ஏன் பேக் எடுத்துட்டு போகணும்?
ஏ என்ன
ஏன்டா அவன் அவனை வந்து எத்தனை வேசரம் வந்து என்ன அடி அடிச்சான்.
அடிக்கிறான்?
இது இது இதை ஏன் பேக் எடுத்துட்டு போனா போனா போட்டு விட்டுருவான்.
போனா ஆமா, காலையில மூணாயிரம் ரூபாய் சம்பளம் கேக்குறிய.
ஆ போனா போ போட்டுட்டு விட்டுருவான்.
போனா போகட்டும். ஆமா.
இதே நீ உன் வாத்தியார் பேக் எடுத்துட்டு போனா எப்படி நீ என்னை தேடி வரணுமா இல்லையா?
ஓஹோ, அதனால நீயும் வேஷ போடாத உட்காந்துருப்ப, உன்னை தேடிக்கிட்டு நானும் தடவிட்டு வரணும்.
உட்காந்துருப்ப. நானும் நானும் எடுத்துட்டு வரணும் என்னை தேடிக்கிட்டு.
ஓ வா கண்ணு.
அதுக்கு தாண்டா உன் பேக் எடுத்துட்டு போனேன்.
மண்டை நீ நல்லா விவரமா இருக்கிறிய.
என்ன காக்கலா பிய்ய தின்றோம் ஏனமா?
பவுத்துக்கு என்ன கண்ணு சாப்பிடுற?
யாருக்கு?
நான் இங்கே போய்
ஏண்டா உனக்கு நான் கட்டின பொண்டாட்டியா பாடிங்கிறதுக்கும் போடிங்கிறதுக்கும் ஏண்டா
ஏம்மா நான் சொல்றேன். ஏம்மா ஆண்டவன் சொத்து ஆளுக்கு ரெண்டு குத்து.
என்னது
ஆண்டவன் சொத்து ஆளுக்கு ரெண்டு குத்து.
அது ஓ வீட்டுல போய் குத்து.
ஏம்மா ஏம்மா ஏய் இரு இரு.
ஏண்டா டேய் ஏண்டா
ஏண்டி ஏய் உனையா கோயில் பூஜை வச்சு தானே வாக்க விடணும் கண்டார் ஓடி என்ன அடி அடிக்கிறா ஆடின்றா.
மறுபடியும் பாடி டேய்.
இந்த ஊர் தலைவரை வச்சு தானே அவரை வச்சு தானே முடிக்கணும்.
ஏண்டா பாருங்க டேய் மசாலாக்காரர மறுபடியும் வாடிங்கிறான்.
போய்
உனக்கு பொண்டாட்டியா இல்ல கூத்தேலா இல்ல வப்பாட்டியா? ஆ யாரா
அப்படின்னா ஓகேவா உனக்கு?
இப்படி தானே ஓகேவா டேய்?
ஏண்டி நீங்க
மறுபடியும் ஏண்டி ஏண்டி டேய் மறுபடியும் ஏண்டி
இல்ல நீங்க கொடுக்குற சில்லற புண்டைக்கு
சொல்ற புண்டிக்கு வாதியார் கேட்டுக்க, என்கிட்ட கேட்க கூடாது. வாதியார் கேட்டுக்க எதுனாலும். ஏன்டா எதுக்குடா கேக்குற?
நீ ஓத்தாரு இல்லையா?
எல்லாம் இப்ப வந்தாங்களே எத்தனை பொம்பளைக்கு வந்தாங்க, அவங்க கிட்ட வச்சுக்காத. என்கிட்ட வச்சுக்கிட்டு அவனை கோழி குஞ்சு நசிக்கிறான், நசுக்கி போடுவேன்.
ஏம்மா எங்க வீட்டுல ஒரு காலை ஒண்ணு காய் அடிக்காம இருக்குது.
அது நீ போ, என்கிட்ட ஏன்டா எது எடுத்தாலும் என்கிட்ட ஏன்டா சொல்ற?
வாசல்
ஏன்டியா சொல்ற? நான் கேட்டனா?
போச்சே போச்சே, பொழப்பெல்லாம் போச்சு. இவ அடிச்ச அடியிலேயே அடி புடுக்கு ரெண்டும் போச்சு.
ஏய், அடி இடுப்பு இடுப்பு இடுப்பு.
அடி இடுப்பு ரெண்டும் போச்சு.
அண்ணா
நான் ரெண்டு கொட்டை போட்டு நினைக்கிறேன்.
அண்ணா கொட்டை எடுத்து வந்திருக்கியா?
ஓய், கொட்டை ரெண்டு எடுத்துட்டு வந்தேன்டா.
சரி, விதைக்கு தம்பு.
ஆ, அதுல ஒண்ணு விதைக்கு எடுத்து வந்து ரெண்டு கொட்டை, அதுல ஒண்ணு எதுல உழுந்துருச்சு.
சரி
தேடிட்டு இருக்க முகத்தை கிடைக்க மாட்டேங்கிறா.
அண்ணா,
உன் கண்ணுல தேம்பிச்சா?
இருந்தா வர்றேன் தெம்படும். இந்த பக்கமா அப்படி தலைக்கு போய் பார்க்கலாம்.
ஆ, ஓ, இந்த பக்கமா போகணுன்ற.
யாருக்கு?
ஓ, நானும் இங்க வாஜாரா, உங்களுக்கு காலில் பேசிக்கிறீங்க, உங்களுக்கு காலில் பேசி இறுதி.
காலைல ஏடா பேசுற? கையில பேசுறான்.
டேய், காலையில பேச போறோம் அவங்ககிட்ட.
வாயில வாயில.
யாருக்கு?
காலையில
ஆயுதபுரம்.
ஆ
என்னடா பேச்சு? இங்க ஒருத்தன் வித்துட்டு இருக்கிறேன், உனக்கு அங்க என்ன பேச்சு? அங்க என்னடா பேச்சு?
பேச கூடாதா? ஒன் டூ த்ரீ ஒக்க டூ த்ரீ.
ஏன்டா டேய், போய் வாத்தியாருக்கு எலும்பி கிளம்பி தட்டுக்குது.
கிளம்ப போய் ஊம்பு.
ஆ மறுபடியும் நான் மறுபடியும் மறுபடியும் கேட்டனா? ஆ கேட்டனா?
செல்லம்மா அடி வாங்கிக்காத.
அரளி கட்டு கிள்ளி காம்பு, இவ குரங்கு குட்டி சுண்ணி ஊம்பு. முட்டா புடிச்சுக்கிறான் ஒரே அடி புழுத்து புழுத்து புழுத்துக்கிட்டு பொறுமையா தான் அடிச்சாடுவா. புடிச்சு சுத்த போயிடும்.
அடிக்கிறதுல கூட பொறுமையா அடிக்க சொல்றான்.
ஓடா
ஆ,
எவ்வளவு
வாயை பிடிக்கிறான், வாயை பிடிக்கிறான், அழிஞ்சு போயனா.
ஐயா ஐயா ஐயா, எங்கடா தூக்கிட்டு போற?
அதெல்லாம் முடியல சாமி கடவுளை.
ஏய், மாடு மாடு பிள்ளை சாச்சாட்டுங்கிறா பையா.
இப்ப புழுத்து பாரு தேவடியா.
தேவடியாடா? ஏன்டா டேய்,
நம்ம இருக்கட்டா.
எத்தனை மாசம்?
பால் டோர் பால் டோர் முடிக்கா.
இல்ல எத்தனை மாசம்?
இது போய் இது என்னைக்கு டெலிவரின்றா?
என்னைக்கு டெலிவரி ஆகுது?
எல்லாத்துக்கும் பத்து மாசம், எனக்கு பதினோரு மாசம்.
யாருக்கு போனால் போகட்டும்.
நான் இங்கே கூத்து முடிஞ்சு போச்சாலும் வீட்டுக்கு போகலாம். போய் சேர்த்து போனா போட்டு
நான் வீட்டுக்கு போக சொன்னா
ஊட்டிமா எவ்வளவுதான் அடிச்சாலும்
என்ன சொன்னா?
ஆ
எனக்கு ஒண்ணு கூட வலிக்காம அடிக்கிறாளே இந்த புள்ள. இவன் தாண்டா புள்ளைங்கிறான்.
சரி, ஒருத்தன்
மாதிரி அடிக்காம
எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்க, சாவுறதோட நீனே தான் இருப்ப.
நான் சாவ மாட்டேன்.
நீ ஒண்ணு அடிச்சு விட பாரு.
யாருக்கு அப்படி இருந்துட்டாலும் கண்ணம்மா ஓய் ஏய் ஏய்
நான் இங்கே. ஆ ஓய் இல்ல ஆம்பளை வர எப்படியாதுன்னு தான் சொன்னேன். அப்புறம் யாரும் ஊப்பர்களை தொட்டு பேசுற கண்டாரோலி?
நான் சொன்னனா? ஏங்க எங்க பொட்டிக்கார கொள்ளைக்கார மத்தாளக்கார
அப்புறம் என்ன புழுத்து புழுத்து புழுத்துற?
ஆம்பளை வாழை பிடிக்காதுன்னு நான் சொன்னனா?
அப்ப பிடிக்குமா?
நான் சொன்னனாக்கிறேன்.
இல்ல பிடிக்குமா? என் கேள்வி பிடிக்குமா பிடிக்காதா?
நான் சொன்னனா?
அதான் என் கேள்வி.
நான் கேட்டனா? நான் கேட்டனா? டேய் நான் கேட்டனாடா?
நீ என்னன்னு கேட்கல. அம்மா மொள அம்மா அங்க தெரியுதுமா, மூடு முதல்ல இருக்கு புடிங்கிட்டு போட்டு போறாங்க.
கண்ணம்மா அப்படி இருந்துட்டாலும் எப்படி தெரியுமா?
ஏய் ஆ எப்படி அம்மா?
மறுபடியும் தானா
இல்ல அவ தொட்டா தப்பு இல்ல, நாங்க தொட்டா மட்டும் தப்பு.
நான் ஆசையா கண்ணம்மா அப்படின்னு கூப்பிடுறேன்,
நானும் ஆசையா என்னமான்னு கேட்டேன்.
இது தப்பா? அப்படி இருந்துட்டாலும் எப்படி தெரியுமா?
அம்மா
ஓய் இன்னும் ஆனால் பிரிதிட்ட பெண்ணால் பிரிதிட்ட.
ஆ அப்பா அம்மா பாய் உள்ள.